ஸோ எல்லா சப்போர்ட்டுமே அவங்க பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் என்ன இருக்கு. அப்போ அவர் சொன்னதுக்கு அப்புறம் ஓகே அவளுக்கு இந்த skill இருக்கு. ஸோ அம்மா தான் எல்லாம் அப்படிங்கிறப்ப நான் ஸ்டடீஸ் ஃபோக்கஸ் பண்ணல. பட் என்ன சேர்த்த school பாத்தீங்கன்னா பயங்கர எஜுகேட்டடான school. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்க்கு டிராயிங் நல்லா வரும், ஸ்டடீஸ் நல்லா வராது. ஒரு சில பேருக்கு டான்ஸ் நல்லா வரும், skill மோட்டார் மாதிரி போகும், ஆக்டிவிட்டி பேஸ்ல தான் போகும். இப்போ ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா அங்கங்க அந்த ஃப்ரூட்ஸை வந்து ஹைட் பண்ணி.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா. நான் வந்து Asha Venkatesh, talent school skill ஆஃபோட பிரின்சிபல். என் ஹஸ்பண்ட் தான் வந்து கரஸ்பாண்டன்ட்.
ஓகே மேம். ஸோ இந்த ஸ்கூலோடைய பயணம் அப்படின்றது எவ்வளோ நாளா போயிட்டு இருக்கு, எத்தனை வருஷம் பண்றீங்க?
இந்த ஸ்கூலோட பயணம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். என்னோட பொண்ணு மூன்றரை வயசு ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் ரன் ஆயிட்டு இருக்கு. நேம் மட்டும் சேஞ்ச் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நிலா அப்படின்னு ஆரம்பிச்சோம். அண்ட் இப்ப வந்துட்டு அங்கேருந்து ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் டேலண்ட் school. ஸோ என்னோட பொண்ணோட டேலண்ட்டை கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாரோட டேலண்டையும் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற நேம்ல தான் talent skill of schools.
Okay ma'am. இப்போ பாத்தீங்கன்னா நீங்க பதிமூணு வருஷமாவே இந்த ஸ்கூலுடைய பயணத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இந்த school ஓபன் பண்ணலாம், எல்லாருடைய டேலண்ட்டையும் வெளியில கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி மேம் தோணுச்சு?
ஆக்சுவலா என்னோட மேரேஜ் அப்பவே வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ஸ்கூலோட தாட், எனக்கு அந்த தாட் கிடையாது. Because எனக்கும் என்னோட school அட்மிஷனுக்கும் சம்மந்தமே இருக்காது. Because நான் பி பட் school தாட் வந்துட்டு என் ஹஸ்பண்டுக்கு இருந்துச்சு. மேரேஜ் ஆன அப்பவே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்துட்டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு school வேணும், அந்த ஸ்கூல்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கணும், அது எஜுகேஷன் மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாமே அந்த குழந்தைங்களோட என்ன திறமை இருக்குங்கிறதுல இருந்து எல்லாமே கொண்டு போகணும். அவங்க ஐடியா தான் அது. ஆஹ் என்னோட பாப்பா வந்துட்டு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருக்கும் போதே வந்துட்டு நான் வெளில ஒரு school சேர்த்திருந்தேன். பட் அந்த ஸ்கூல்ல வந்துட்டு ஒரு சின்ன இஷ்யூஸ், ஒரு குட்டி பையன் வந்து கடிச்சு இன்ஃபெக்ஷன் ஆகி இதாயிடும்னு school நிப்பாட்டியாச்சு. சரி ஏன் நம்மளே school ஆரம்பிக்க கூடாது, நம்மளோட ஏம் அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க குழந்தைங்களோட, எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் குழந்தைங்களோட ஆரம்பிச்சது தான் அந்த school. ஒரு ஏழு பேரோட ஆரம்பிச்சோம். அப்படி ஆரம்பிச்சதுதான் அது.
ஓகே மேம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருடைய சப்போர்ட்டோடையும் வந்து ஒரு ஏழு குழந்தைங்களோட ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்போ எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, எந்த வயதுல இருந்து குழந்தைங்க இங்க படிக்கிறாங்க மேம்?
ஆக்சுவலா இப்ப அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம school வந்துட்டு பிளேவே மெத்தடா ஆரம்பிச்சோம். அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா நர்சரி அண்ட் பிரைமரியாவும் ஸ்டார்ட் பண்ணோம். நர்சரி பிரைமரில ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி அகைன் பிளேவே மெத்தட்ல மாறினதுல இப்ப தேர்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க கரண்ட்லி.
எந்த வயதுல இருக்க குழந்தைங்க படிக்கிறாங்க?
ரெண்டரை வயசுல இருந்து அஞ்சு வயசு அஞ்சரை வயசு வரைக்கும் இருக்காங்க.
ஓகே மேம். இப்போ வந்து ஸ்கூலோட நேமே பாத்தீங்கன்னா டேலண்ட் school அப்படின்னு தான் வச்சிருக்கீங்க. ஸோ இந்த ஸ்கூல்ல படிக்கிற எல்லா குழந்தைங்களோட தனித்திறமைகளையுமே கண்டுபிடிச்சு அதை சாதனையா நீங்க மாத்திட்டு இருக்கீங்க. ஸோ அந்த தனித்திறமைகளை எப்படி கண்டுபிடிச்சு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சாதனை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கீங்க மேம்?
ஆக்சுவலா வந்து பார்த்தோன்னே நாங்க ஆக்டிவிட்டி பண்ண மாட்டோம். அவங்க கூட பயணம் பண்றோம் பாத்தீங்களா, அந்த ஒரு ஒரு ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு என்ன skill இருக்கு அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷன் தெரியும். அது ஸ்டடீஸ் ஓரியன்டா இருக்கட்டும், இல்ல ஸ்போர்ட்ஸ் ஓரியன்டா இருக்கட்டும், ஆஹ் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்க்கு டிராயிங் நல்லா வரும், ஸ்டடிஸ் நல்லா வராது. ஒரு சில பேருக்கு டான்ஸ் நல்லா வரும், ஸ்டடீஸ்ல கம்மியா இருப்பாங்க. ஒரு சில பேர் ரிட்டன் நல்லா வரும், ஒரு சில பேர் ரீடிங் நல்லா வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு கெப்பாசிட்டி கண்டிப்பா இருக்கு. அந்த கெப்பாசிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, நாங்க அவங்க கூட பயணம் செஞ்சு அண்ட் எங்க எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஸ்டாஃப்ஸும் அவங்க கூட பயணம் செஞ்சு சொல்றப்போதான் நாங்க அந்த ஐடென்டிஃபிகேஷன் எடுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் பொண்ணு வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிருக்கா, கார் தலைமுடியால இழுத்துருக்கா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் அதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணல. எங்க ஸ்டாஃப் வந்துட்டு பாப்பாவோட ஹேர் இவ்வளவுதான் இருக்கும். அப்போ ஆஹ் நாங்க ஒரு ப்ரோக்ராம் வச்சிருந்தோம் ஆக்சுவலா. அந்த ப்ரோக்ராமுக்கு உங்களோட சப்போர்ட்ல நீங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நீங்க பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு கேட்டகரி கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ்க்கும் நாங்க கொடுத்துருந்தோம். அப்போ இவங்க தான் சொன்னாங்க, சார் வந்துட்டு கராத்தே சார் இளையராஜா சொன்னாங்க, ஹேரை பிடிச்சி அவரோட வெயிட் செவன்டி ஃபைவ், பாப்பா என்னை இழு அப்படிங்கிறப்ப அப்போ எட்டு வயசு, அவன் இழுத்துட்டா. அது எங்கள்கிட்ட தெரியாது ஃபர்ஸ்ட். என்கிட்ட சொல்றப்போ நான் உடனே ஓகே சொல்லிட்டேன். ஆனா அவங்க அப்பா கிட்ட போறப்போ இல்ல வேணாம், அது ரிஸ்க் எடுக்க வேணாம், நான் நார்மலா தான் ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொன்னேன், இவ்வளோ ஸ்ட்ரகிள் வேணாம். ஏன்னா கேர்ள் பேபி பின்னாடி ஃபியூச்சர்ல நிறைய பாதிக்கும், நெக் பெயின் வரும், பேக் பெயின் வரும், ஸ்டொமக் பெயின் இதாகும் அப்படின்னு சொல்றப்போ சாருக்கே தெரியாம ஒரு ஒன் வீக் நாங்க ட்ரைனிங் கொடுத்தோம் ஸ்கூல்ல. ஏன்னா டெய்லி கிளாஸஸ் உண்டு. அந்த ஒன் வீக் ட்ரைனிங்ல சாருக்கு தெரியாம நாங்க காரை வந்துட்டு இப்ப இங்க இருந்து கொஞ்சம் தூரம் அந்த கார் ஸ்டாப் பண்ணதுல இருந்து கொஞ்சம் தூரத்துல நாங்க மூவ் பண்ண வச்சுட்டோம். மூவ் பண்ண வீடியோவை காமிச்சதுக்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணாங்க. அது அவங்களுக்கே தெரியாம அந்த ட்ரைனிங் நடந்து அதை வந்துட்டு சரி இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்றப்போ நம்ம ஏன் அதை விடணும், நம்ம ஏன் ரெக்கார்டா பண்ணக்கூடாது அப்படின்னு நெட் சர்ச் பண்ணி, ஆக்சுவலா ஃபேமிலியில சிஸ்டர் இருக்கா, அவதான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா நிறைய ஃபேக் ஐடியும் இருக்கு இதுல, நிறைய ஒரிஜினல் ஐடியும் இருக்கு. ஸோ எதுக்குள்ள போறது அப்படிங்கிறது தெரியாம இருந்தப்போ அவ நிறைய ரெஃபர் பண்ணி அப்பதான் Asia book of India, India book of ரெக்கார்ட்னு சொல்லிட்டு அதுல பண்ணாங்க. அதுலயுமே டாப் ஹண்ட்ரட் செலக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாப்பாவோட ஐடென்டிஃபிகேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த வீடியோ காமிச்சவங்களுக்கு இந்த மாதிரி அவார்ட் கொடுப்பாங்க பாப்பா, ஓகேவா உன்னால முடியும்னா நான் பண்ணிடுறேமா பண்ணிடுறேமா. அப்ப பாத்தீங்கன்னா பதிமூணு வயசு வரைக்கும் எல்லா கிளாஸ்க்கும் போனாங்க. ஆஹ் கராத்தே மட்டும் இல்லாம கராத்தே போவாங்க, ஸ்கேட்டிங் போவாங்க, டான்ஸு, ஆஹ் சிலம்பம் போனாங்க, கீபோர்ட் போனாங்க, கர்நாடிக் மியூசிக் போனாங்க, கிளாசிக்கல் போனாங்க. ஸோ சொல்லிக்கிட்டே போகலாம். யோகா எல்லாமே அவங்களோட பயணம் வந்துட்டு எல்லாத்துலயும் என்ன ஆகும்னா நானும் கூட இருந்தேன். ஸோ எல்லா சப்போர்ட்டுமே அவங்க பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷன் என்ன இருக்கு. அப்போ அவர் சொன்னதுக்கு அப்புறம் ஓகே அவளுக்கு இந்த skill இருக்கு, ஏன் அதை நம்ம விடணும், நம்ம ரெக்கார்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணதுதான். அந்த ஃபர்ஸ்ட் பார்த்த ரெக்கார்ட் எப்படின்னா, அந்த ஒரு குரூப் செய்யறாங்களா, இந்தியா குரூப் ஆஃப் செய்யும் போது ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ஐயாயிரம் பேர் செய்வாங்க. அதுல டாப் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி செலெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த டாப் ஹண்ட்ரட் மெடல் தான் அவ கண்ணில் பட்டுச்சு. நான் இதுல வரணும், பட் நாங்க எதிர்பார்க்கல டாப் ஹண்ட்ரட்ல வருவான்னு. பட் அங்கேருந்து கால் வந்து போபால் போய் டாப் ஹண்ட்ரட் ரெக்கார்டும் அவங்க வாங்கினாங்க. அவங்க ஒரு புக் கொடுப்பாங்க, அதுல டாப் ஹண்ட்ரட்ங்கிற சீல் இருக்கும், அதுல இவங்களோட சீல் இருக்கும். ரெண்டாவது பாப்பா பாத்தீங்கன்னா சிலம்பம்ல இருந்தாங்க.
சிலம்பம்ல வந்துட்டு பல்டி பண்ற எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா இவளை வச்சு மித்தவங்களுக்கு டெமோ பண்ணாங்க. சின்னவன் வந்துட்டு ரொம்ப குட்டி, ஆஹ் நாலு வயசு தான் அப்போ. அப்ப இவளை வச்சு பண்ணும்போது நம்ம ஏன் இதை ரெக்கார்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த பல்டி ரெக்கார்ட் ஒன்று பண்ணாங்க. நெக்ஸ்ட் யோகா பண்ணும்போது பயங்கர ஸ்பீடு. அவ வந்து இப்பயும் அவ்வளோ ஆக்டிவா இருப்பா. துரு துரு துருன்னு எனர்ஜி வந்து இருந்துகிட்டே இருக்கும் செகண்ட் பேபிக்கு. ஸோ அவங்க யோகா பண்றப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துல பத்தொன்பது இதுல பண்ணாங்க. அண்ட் ஒரு பையனுக்கு வந்து இங்க எக்ஸ்ட்ரா டான்ஸ் கிளாஸ் வராங்க. ஸோ டான்ஸ் எவ்வளவு நேரம் வேணாலும் ஆடுவான். உனக்கு அந்த எனர்ஜி கெப்பாசிட்டி இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படிதான் வந்துட்டு சாய் மித்ரன் சொல்லிட்டு டூ ஹவர்ஸ்க்கு வந்துட்டு கண்டினியூவா டான்ஸ் ஆடி டான்ஸ் பண்ணது. அதே மாதிரி ராஜான்னு சொல்லிட்டு அவங்களும் டான்ஸ்ல வந்து பில்டிங் வந்துட்டு பயங்கர எக்ஸ்பிரஷனோட பண்ணி பண்ணாங்க. ஸோ எல்லாமே அந்த மாதிரி தான். ஸ்டடீஸ் ஓரியன்டாவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ராவும் கொடுத்தத விட ஸ்டடீஸ் ஓரியன்டா பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ஃபோனிக்ஸ் கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ அந்த ஃபோனிக்ஸ்ல வந்துட்டு ஒரு பாப்பா பயங்கர ஸ்ப்ரெட்டா ஸ்பீடா இருப்பா. ஸோ தௌசண்ட் வேர்ட்ஸா ஃபோர்டீன் மினிட்ஸ்ல சொல்லி முடிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு த்ரோட் இதான் இதான் அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து உடனே பண்ண மாட்டாங்க. அந்த கோத்ரூ வந்து ஒன் இயர் டிராவல் ஆனதுக்கு அப்புறம் தான் மார்ச்ல தான் அந்த ரெக்கார்ட் பண்ணுவோம்.
ஓகே மேம், இப்போ சொன்னீங்க நிறைய குழந்தைங்களுடைய தனித்திறமைகளை வெளியில கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகளோட சேர்த்து எல்லாரோடதும் வெளில கொண்டு வந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா,
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆறு வயசுல அஞ்சு வயசுல ஸ்கூலுக்கு சேர்ந்திருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசுல எல்லாம் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஸோ அந்த சின்ன வயசுலயுமே அந்த குழந்தைங்களுக்கு கல்விங்கிறது எந்த அளவுக்கு அவசியமானதா இருக்குன்னு சொல்லுவீங்க?
ஆக்சுவலா இப்ப ரெண்டு வயசுல வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்க வந்துட்டு ஏபிசிடின்னு சொல்லி கொடுக்கறது கிடையாது. skill மோட்டார் மாதிரி போகும், ஆக்டிவிட்டி பேஸ்ல தான் போகும். இப்போ ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா அங்கங்க அந்த ஃப்ரூட்ஸை வந்து ஹைட் பண்ணிடுவோம். அவங்க போய் ஓடி போய் அதை சர்ச் பண்ணி இப்ப ஆப்பிள் எங்க இருக்குங்கிறப்ப அவங்க ஓடி போய் அந்த ஆப்பிள் எடுக்கிறது, பைனாப்பிள் எங்க இருக்குங்கிறப்ப அப்படிதான் ஆக்டிவிட்டி போறப்போ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வீட்டுல இருந்தாங்கன்னா மொபைல் போன் இப்ப எல்லாரும் அடிக்ட் ஆயிருச்சு, அண்ட் டிவி, இது ரெண்டை தவிர்க்கிறப்ப இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறாங்க. ஸோ அவங்களோட activity based full and full வந்துட்டு பிளேவே மெத்தட் தான். இப்போ ஒரு சேர்ல இருந்து வந்துட்டு அவங்க விளையாடுறாங்க அப்படின்னா அதையுமே வந்துட்டு நாங்க பிளேவே மெத்தட்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொண்டு போவோம். ஸோ கிட்ஸுக்கு வந்து ஸ்டடீஸ் போகும், ஸ்டடீஸ் தான் போகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியாம போகுது.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்க வந்து ஒரு சூப்பர் மாம் இருந்தா உங்களுடைய குழந்தைங்களுக்கு தனித்திறமைகளை கண்டுபிடிச்சு வெளில கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ இதே போல ஒவ்வொரு பெற்றோர்களும் அவங்களுடைய குழந்தைகளுடைய தனித்திறமைகளை எப்படி கண்டுபிடிச்சு வெளில கொண்டு வருது மேம்?
ஆக்சுவலா வந்துட்டு பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்கூல்ல விட்டுட்டா நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. நம்மளும் அவங்க கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லைட்டா நம்ம தட்டி கொடுத்தாலே எல்லாருமே வந்துட்டு வரலாம். எல்லா குழந்தைங்களுக்குமே திறமை இருக்கு. அது ஸ்டடி ஓரியன்டா இருக்கட்டும், இல்ல ஸ்போர்ட்ஸ் வைட்ஸா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு வந்து skill வெயிட்டா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸா இருக்கட்டும், எல்லா குழந்தைகளுமே உண்டு. இப்ப டிராயிங் பண்றான் அப்படின்னா இப்ப பார்த்தாலும் வரைஞ்சிட்டே இருக்கப்போ அப்படின்னு சொல்லாம சூப்பரா வரைகிற நீ, அது நல்லாவே இல்லைனாலும் பரவாயில்ல, பட் நல்லா நீ வரைகிற. இப்போ எங்களோட பாப்பா நாங்க இப்பதான் இங்க ஷிஃப்ட் ஆயிருது. லாஸ்ட் இருந்த வீட்டுல பாத்தீங்கன்னா வால் ஃபுல்லாவே ஸ்கிரிபிள் ஆயிருக்கும். ஸோ நாங்கள வந்து அவளை திட்டல, ஸ்கிரிபிள் பண்றியா பண்ணிக்கோ, எப்படினாலும் அது ஆக்டிவிட்டி பேஸ்ட் தானே. ஸோ அந்த மாதிரி நீங்க விட்டு புடிச்சு வந்தீங்கன்னா தட்டி கொடுத்தாலே வந்துருவாங்க மேம். ஆக்சுவலா என்னன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அவங்க சப்போர்ட். இப்ப நான் வந்து பாப்பா ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க, ஆர்ச்சரியில இப்ப இருக்காங்க, இப்ப டென்த் அவங்க.
இப்போ அவங்களுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்போ நைட் வந்துட்டு டியூஷன் எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் என் கூட இருப்பாங்க. அகைன் தூங்கிட்டு மறுபடியும் த்ரீ ஓ கிளாக் எழுந்திருப்பாங்க. நான் அவங்க கூட சப்போர்ட்டா உட்காந்துருப்பேன், நானும் அவங்க கூட ஸ்டடி பண்ணுவேன். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டடி பண்ணி அகைன் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு படுத்துட்டு திருப்பி ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு ஆர்ச்சரி போனவங்க. ஸோ நம்ம நானும் அவங்க கூட சேர்ந்து டிராவல் பண்றதுனாலதான் அவளுக்கு அந்த சப்போர்ட் பண்ண முடியுது. நான் ஒரு நாள் டல் ஆயிட்டாலும் அவ ஸ்டடிஸ் போச்சு. ஸோ நமக்கு எவ்வளவு தூரம் வந்துட்டு குழந்தைங்களோட நம்ம டிராவல் பண்றோமோ கண்டிப்பா பிஸியான ஷெடியூல் தான் மேம். ஏன்னா அவளையும் பார்க்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் இங்க ஒரு ஆளை பாத்துற விட இங்க அந்த முப்பத்தஞ்சு பேர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்களை நம்பி வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு ஏ பொண்ணு மாதிரி ஏ பையன் மாதிரி தான் நாங்க பார்ப்போம். அப்படி பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாலே குழந்தைங்க எந்த குழந்தைங்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு டேலண்ட் இருக்கு.
கண்டிப்பா பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்குள்ளயுமே ஏதோ ஒரு தனித்திறமை அப்படின்றது நிச்சயமா இருக்கதான் செய்யும். அதை வந்து பெற்றோர்கள் வெளில கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம்னாலுமே எஜுகேட்டடா இருக்கக்கூடிய பீப்புள்ஸுக்கு இதை பத்தின ஒரு நாலேஜ் இன்னைக்கு இருக்க காலத்துல ஓரளவுக்கு இருக்கு. அல்லது ஒரு வசதி வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போதும் நிறைய பேருக்கு அந்த மாதிரி வெளியில வர முடியாத சூழ்நிலைகளும் இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் ஆக்சுவலா வந்து எங்க கிட்ட எவ்வளவு வசதி இல்லைனாலும் அது நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம்னு தான் சொல்லுவோம். நாங்க ஸ்பான்சர் கேட்டு இப்ப உங்களுக்கு ஒருத்தவங்க பண்றாங்க நீங்க செய்யுங்க அப்படின்னா நாங்க ஸ்பான்சர் வாங்கி கொடுத்தும் அந்த குழந்தைங்களோட திறமைய வெளில கொண்டு வந்திருக்கோம். ஸோ பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாம இல்ல, நாங்க இருக்கோம். எங்களுக்கு உங்களுக்கு வந்தாச்சும் நீங்க கேட்கணும், இல்ல நீங்க வந்துட்டு ஆஹ் என்னோட குழந்தைக்கு இந்த மாதிரி திறமை இருக்கு நாங்க பண்ணலாமா அப்படின்னு நீங்க ரெஃபர் பண்ணாலும் தாராளமா எங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க வாங்க, அந்த குழந்தைக்கு எப்படி நீங்க ரெஃபர் பண்றீங்க அப்படிங்கறது சப்போர்ட்டே நாங்க கொடுப்போம். எந்த மாதிரி கொடுத்தா அந்த குழந்தை அதை படிச்சுக்கும். இப்போ வந்துட்டு கெமிக்கல்ஸ் எஸ்ஐ யூனிட்ஸ் எல்லாம் வந்துட்டு அஞ்சு வயசு குழந்தை சொல்லுமா அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது. இப்ப கெமிக்கலோட எலிமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க சொல்லுவாங்களா அப்படின்னா சாத்தியம் கிடையாது. பட் அவங்க சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா எங்களோட சப்போர்ட்டும் பாதி, முக்காவாசி சப்போர்ட் பேரண்ட்ஸும் வேணும். இந்த ரெண்டு பேரோட சப்போர்ட்டும் இருந்தாதான் அந்த குழந்தை வந்துட்டு வெளில கொண்டு வர முடியும். நாங்க கொடுத்துட்டே இருந்துட்டு அவங்க வீட்டுல அது பண்ணவே இல்லைன்னா அகைன் அண்ட் அகைன் நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர ரிசல்ட் டக்குன்னு கிடைக்காது. நாங்களும் கொடுக்கும் போது அவங்களும் கொடுக்கும் போது ரிசல்ட் சீக்கிரமா கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும்.
நீங்க சொன்னீங்க ஸ்டார்டிங்லேயே வந்து நாங்க ஸ்கூல்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஏழு குழந்தைங்க தான் இருந்தாங்க அப்படின்னு. அப்போ வந்து உங்களுக்கு வரவேற்பு அப்படின்றது எப்படி இருந்துச்சு? ஏன்னா வந்து school நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்களா, அப்போ வந்து என்னோட குழந்தைங்களை அங்க படிக்க அனுப்பலாமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த வரவேற்பு எப்படி இருந்துச்சு?
வரவேற்பு எப்படி இருந்துச்சுன்னா ஃபேமிலி சைட்ஸே பாத்தீங்கன்னா, நீ ஏன் school ஆரம்பிக்கிற, எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ற, வேற ஏதாச்சும் பண்ணலாமே, வெளிநாட்டு போலாமே அப்படிங்கிற நிறைய டிஸ்டர்ப். பட் இது வந்து எங்களோட கேம், நாங்க ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறோம்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணதுதான் அந்த ஏழு குழந்தைகள் ஆரம்பிச்சு இப்ப வெற்றிகரமா இத்தனை வருஷம் பயணம் பண்ணி இப்ப நிலா ஸ்கூல்னா யாருங்கிறது தெரியும், டேலண்ட் ஸ்கூல்னா எங்க இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்த வாய்ப்பு எப்படின்னா ஏழு குழந்தைங்களை ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் போயிட்டு இருக்கிறது தான்.
ஓகே மேம், எந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க?
கண்டிப்பா என்னோட அம்மா அப்பா, ஆஹ் அப்பா இல்ல ஆக்சுவலா அம்மா, அம்மாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னோட கணவர்.
ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இல்லை. ஆக்சுவலா நான் எப்படின்னா மேம், ஸ்டடீஸ் வந்துட்டு என்ன பட்டுக்கோட்டையே கிடையாது மேம். செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் பட்டுக்கோட்டை. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாஸ்டல். ஏன்னா அம்மா மேல ஓவர் அடிக்டட். அம்மானா எனக்கு அப்படி ஒரு உலகமே அப்படி இருந்துச்சு. Because அப்பா வந்துட்டு ட்ரங்க் பண்ணுவாங்க. ஸோ அம்மா தான் எல்லாம் அப்படிங்கிறப்ப நான் ஸ்டடீஸ் ஃபோக்கஸ் பண்ணல. பட் என்னை சேர்த்த school பார்த்தீங்கன்னா பயங்கர எஜுகேட்டடான school. அப்பவே வந்துட்டு இயர்லி ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகும். மதுரை கிட்ட Mahatma matriculation higher secondary school சொல்லிட்டு ஹாஸ்டல். ஸோ நல்லா வசதியான ஸ்கூல்ல படித்தேன். பட் அந்த ஸ்கூல்ல இருக்கப்ப நான் யூட்டிலைஸ் பண்ணல. பட் ஸ்கூல்ல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் அப்ப அப்ப எனக்கு மாமா தான், அவங்க அம்மாவோட தம்பி தான். ஸோ அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் மோட்டிவேஷன் பண்றது இவங்க தான். நான் எப்ப டல்லானாலும் சரி, எப்ப இது பண்ணலாமான்னு சரி, இல்ல நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், இந்த மாதிரி பண்ணுவோம், ஆஹ் இது ஓகேவா, இது செய்யலாமா அப்படிங்கிற எந்த ஒரு எந்த இதா இருந்தாலும் மேம் எனக்கு பேக் போனா இருக்கிறது வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட், அம்மா.
இப்போ வந்து நீங்க சொல்றீங்க நிறைய குழந்தைங்களுடைய டேலண்ட்டை வந்து வெளியில கொண்டு வந்துட்டு இருக்கோம், அதை வந்து சாதனைகளா மாத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க, நிறைய பிராக்டிஸும் கொடுக்குறீங்க. பட் வந்து இதனால குழந்தைங்களுடைய கல்வி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா மேம்?
ஆக்சுவலா பாதி பேர் அப்படி நினைக்கிறாங்க, பட் அப்படி கிடையாது. ஆக்சுவலா என்ன ஆகுதுன்னா நம்ம இது பண்றப்போ அவங்களோட கல்வி இன்னும் ஜாஸ்தி ஆகுதே தவிர ரெடியூஸ் ஆகல. இப்ப லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா எங்க ஸ்டூடெண்ட்ல ஒருத்தவங்க எலிமெண்ட்ஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் சொல்லிருப்பாங்க. பட் இந்த வருஷம் உங்களோட எலிமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் போயிருக்கு. அதே ஸ்டூடெண்ட் தான் பயங்கர ஸ்பீட். நாங்க எதிர்பார்க்கல. நாங்க கொடுத்த டியூரேஷன் வந்துட்டு ஒன் மந்த் டியூரேஷன், அவ டென் டேஸ்லேயே பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் தாண்டிட்டா. அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கர ஸ்பீட். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும், போன வருஷம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மேத்ஸ் சிம்பிள்ஸ் பண்ணாங்க. இந்த தடவை பாத்தீங்கன்னா மாஸ்டர் ஆஃப் மேக்ஸ் யாருங்கிறது பண்ணாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு டபுள் டபுளா போயிட்டு இருக்கு. ஸோ ஸ்டடீஸ் வைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லயும் சரி, இப்போ என் பொண்ணு ஆர்ச்சரியில் இருக்காங்கன்னா அவங்க ஃபோக்கஸ் அண்ட் கோல் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரே மாதிரி ஏம்ல இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் சிதறினாலும் அங்க வந்துட்டு மிஸ் ஆயிரும். ஸோ அந்த ஃபோக்கஸ் கோல் வந்து ஸ்டடீஸ்ல இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒன்ஸ் சொன்னா டக்குன்னு அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எப்பொழுதுமே அது குறையாது, ஜாஸ்தி ஆயிட்டு வேணா போயிட்டு இருக்கு. அவங்களோட skill வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகுமே தவிர ரெடியூஸ் ஆகவே ஆகாது. அண்ட் ஸ்டடீஸ்க்கும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நாங்க டேலண்ட் பண்றதுக்கும் ஈக்குவலா இருக்குமே தவிர அப் அண்ட் டவுன்ல இருக்கவே இருக்காது மேம். நாங்க எவ்வளவு தூரம் வந்து ப்ராக்டிஸ் பண்றோம். இப்போ நாங்க டிசம்பரோட க்ளோஸ் பண்ணிடுவோம் போர்ஷன். ஜான்வரில இருந்து இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கோம். மார்ச்ல நாங்க March eight same women's day அந்த கான்செப்ட்ல தான் நாங்க அந்த ரெக்கார்டே ஆரம்பிக்கிறது. ஸோ மார்ச்ல பாத்தீங்கன்னா அந்த ரெக்கார்ட் பண்றப்போ அந்த டில் அந்த த்ரீ மந்த் டிராவல் பாத்தீங்கன்னா ஸ்டடீஸ் ஓரியன்டாவும் கொடுப்போம். அது டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஏன்னா அதுவும் நாங்க ரிட்டர்ன்ஸ்ல ஓரல்ஸ்ல அந்த மாதிரியும் கொடுப்போம். அதே நேரத்துல இதுவும் கொடுப்போம். ஸோ ரெண்டையுமே உங்களால பேலன்ஸ் பண்ற அளவுக்கு நாங்க கொண்டு வந்துருவோம்.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய இந்த school பத்தியும் உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காகவும் அதிரை எஃப்எம்க்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
Adirai எஃப்எம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Because மறுபடியும் ஒரு பயணம் மாதிரி நாங்க முத முதல்ல அந்த நிலா ஆரம்பிச்சதை ரிமைண்ட் பண்ணீங்க. ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க வரப்ப பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட அங்க வந்தோம். இப்ப நீங்க அங்கேருந்து இங்க தேடி எங்களை வர வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. நான் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, எல்லா குழந்தைங்களுக்குமே திறமை கண்டிப்பா இருக்கு. பேரண்ட்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களை தட்டி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸ்டடீஸ் மட்டும் தான் எல்லாமே அப்படி கிடையாது. ஸ்டடீஸோட எயிட்டி செவன்டி பர்சன்ட்னா பேலன்ஸ் ஒரு தேர்ட்டி பர்சன்ட்லேயே அவங்க வந்து நல்லா முன்னேறலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அப்ப நான் வந்துட்டு என் பொண்ணுக்கு எப்படின்னா, ஃபிஃப்டி நீ போ, ஃபிஃப்டி இது போ, நான் ஃபுல் ஹை மார்க் நான் எதிர்பார்க்க மாட்டேன். நீ ஜஸ்ட் பாஸ் பண்றியா, ஓகே, நீ ஆர்ச்சர்ல கொண்டு வா, ஸ்போர்ட்ஸ்ல வா. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வச்சு நமக்கு நிறைய வேல்யூபிள் இருக்கு. அது பாதி பேருக்கு தெரியறது இல்லை ஆக்சுவலா. ஸோ அதிரை எஃப்எம் நேர்களுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நன்றி, மகளிர் தின வாழ்த்துக்கள். அண்ட் எல்லா உமன்ஸுமே வந்து ஸ்ட்ரகிள்ஸ் கண்டிப்பா இருக்கும். வீட்டுல உங்களுக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்காம நீங்களும் வெளில வாங்க. ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் நான் சொல்ல வரல, குழந்தைங்களை மட்டும் கொண்டு வராதீங்க. கண்டிப்பா உங்களுக்கும் திறமை இருக்கு. நீங்க வந்தாதான் உங்களை பார்த்து நம்ம அம்மா வெளில வந்திருக்காங்க, நமக்காண்டி இது பண்றாங்க, அப்ப நான் இது பண்ணணும் அப்படிங்கிறது முதல்ல அவங்க செய்வாங்க. ஏன்னா அப்படிதான் நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you so much ma'am.